என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆண்டவர் நியாயாதிபதியா இருக்கிறார். மேலும் அவருடைய நீதியின்படி பாவம், மீறுதல் மற்றும் குற்றங்களுக்கான தண்டனை மரணமாயிருக்கிறது. ஆண்டவர் பரிசுத்தராய் இருப்பதின் காரணம் பாவம் மற்றும் அக்கிரமம் அவருக்கு அருவருப்பானதா இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட வேத வசனம் அவரை குறித்து இவ்விதமாக கூறுகிறது: கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஒரு முறை வேதபாரகரும் பரிசேயரும் விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அதற்கு இயேசு, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்றார். இதை கேட்ட பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். ஒரே ஒருவர் மட்டுமே நின்று கொண்டிருந்தார். அவர் வேறு யாரும் இல்லை, குற்றமற்ற, மாசற்ற, பாவமற்றவரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர் ஒருவர் மட்டுமே அந்த ஸ்திரீயின் மேல் முதலாவது கல்லெறிய தகுதியுடையவராய் இருந்தார். அவர் ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல் அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீ செய்த குற்றத்திற்காக அவளை குற்றவாளியாக ஏன் தீர்க்கவில்லை? பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதும் அவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் ஏன்? காரணம், அவர் அந்த ஸ்திரீ மற்றும் எல்லா மனுக்குலத்தின் மரண தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர்தாமே பாவிகளுக்காக மரித்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததன் நிமித்தம் நிச்சயமாகவே பாவிகளுடைய பாவங்களை மன்னிக்கிறதற்கு தகுதி மற்றும் விருப்பமுடையவராயிருக்கிறார். ஆம், அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் உங்கள் அக்கிரமத்தின் தோஷத்தை உங்களிடமிருந்து விலக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து உங்களை முழுமையாக அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்து அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். அவரும் உங்களை குறித்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்ற ஆறுதலின் வார்த்தைகளை கூறுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.